ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் பனிரெண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனம். சீயோனில் வாசமாயிருக்கிறவளே, நீ சத்தமிட்டு கெம்பீரி, இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் நடுவில் பெரியவராய் இருக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, சீயோனில் வாசமாய் இருக்கிறவளே. கவனிங்க, சீயோன் என்றால் என்ன? சீயோன் என்றாலே தேவனுடைய நகரம், பரிசுத்த வாசஸ்தலம், கர்த்தர் வாசம் செய்கிற இடம். கவனிங்க, சீயோனில் வாசமாய் இருக்கிறவளே, தேவனுடைய ராஜ்யத்திலே ஆயத்தப்படுகிறவர்களாய், தேவனுடைய ராஜ்யத்திற்கு குறிக்கப்பட்டவர்களாய் இருக்கிற நாம் உண்மையாகவே சத்தமிட்டு கம்பீரிக்கும்படியாய் தேவனுடைய வாசஸ்தலமாகிய சீயோனிலே வாசமாயிருக்கிற தேவனுடைய வாசஸ்தலமாகிய சீயோனிலே கம்பீர சத்தத்தை உண்டாக்குகிற நாம் கர்த்தருக்காக தேவனுக்குள்ளாய் ஒரு கம்பீர சத்தத்தை உண்டு பண்ண வேண்டும். கவனிங்க, நீ சத்தமிட்டு கம்பீரி. காரணம் என்னவென்று சொன்னால், இந்த கம்பீர சத்தம் என்று சொன்னாலே இது எந்த இடத்துல உயர்த்தப்படும், இது எந்த இடத்துல கேட்கப்படும்னா, கவனிங்க, எந்த இடத்துல வெற்றி உண்டாகுதோ, எந்த இடத்துல ஜெயம் உண்டாகிறதோ அந்த இடத்துலதான் கம்பீர சத்தம் உண்டாகும். இல்லைன்னா கவனிங்க, பலவிதமான ஓலங்களும் துக்கமான சத்தம் தான் கேட்கப்படும். ஆனா நல்லா கவனிங்க, தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் இந்த காலவேளை கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிற பிரகாரம் சத்தமாய் கம்பீர சத்தத்தை கர்த்தருக்கென்று உயர்த்துகிறவர்களாய் காணப்பட வேண்டும். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? சத்தமா ஆமென்னு சொல்லுவோமே. கவனிங்க, நீ சத்தமிட்டு கம்பீரி, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, சீயோனில் வாசமாயிருக்கிறவளே நீ சத்தமிட்டு கம்பீரி. காரணம் என்னவென்று சொன்னால், இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் நடுவில் பெரியவராயிருக்கிறார். அல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளே, இஸ்ரவேலின் பரிசுத்தர் ஏன் அப்படி சொல்லப்பட்டிருக்குது அந்த வார்த்தை, இஸ்ரவேலின் பரிசுத்தர்? கவனிங்க, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் உண்மையாகவே பரிசுத்தத்தை விரும்புகிற தேவன். அவர் மகா பரிசுத்தர், பாவத்தை பாராத சுத்த கண்ணர். அந்த இஸ்ரவேல் ஜனங்களின் மத்தியிலே நிச்சயமாகவே தேவனுடைய பிள்ளைகளாகிய நம் மத்தியிலே அவர் பரிசுத்தத்தை விரும்புகிறவர், பரிசுத்தமுள்ளவராய் நமக்குள்ளே அவர் வாசம் செய்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? உண்மையாகவே அந்த தேவனாகிய கர்த்தர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்குள்ளே வரும்போது அவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நாமும் பரிசுத்தமாய் மாறுகிறோம். அதுதான் அவரும் சொல்லி இருக்கிறார், நான் பரிசுத்தர் ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய். அப்ப கவனிங்க, இஸ்ரவேலின் பரிசுத்தர். அப்ப அவர் வந்து என்னங்க செய்றார்? உன் நடுவிலே பெரியவராய் இருக்கிறார். அல்லேலூயா. கவனிங்க அருமையான தேவ பிள்ளைகளை, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் உன் நடுவிலே பெரியவராயிருக்கிறார். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? சொல்லுங்க, வீட்டுல இருக்கிறவங்க சொல்லுங்க, கர்த்தர் எங்கள் நடுவிலே பெரியவராயிருக்கிறார். அல்லேலூயா. அவர் நம்முடைய நடுவிலே வந்தா என்னங்க நடக்கும்? அவர் பெரியவர்னு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு. அவர் நம்முடைய நடுவிலே, நம்முடைய வீட்டில, நம்முடைய குடும்பத்துல, நம்முடைய குடும்பத்து நடுவில, வீட்டு நடுவில, நம்முடைய பிள்ளைகள் நடுவில வந்தா என்னங்க நடக்கும்? கவனிங்க, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இனி தீங்கை காண மாட்டோம். அல்லேலூயா. கர்த்தர் நம் நடுவிலே இருக்கும் போது இனி தீங்கை காண மாட்டோம். காரணம், அவர் நம் மத்தியிலே பெரியவராயிருக்கிறார். அல்லேலூயா. அவரை விட யாரும் உயர்ந்தவரும் கிடையாது, அவருக்கு மேன்மையா பெயர் சொல்லுகிறவர்களும் கிடையாது. நம் தேவனாகிய கர்த்தர் மாத்திரமே பெரியவர், உயர்ந்தவர். அல்லேலூயா. அந்த பெரிய தேவன் நம்மோடு இருக்கிறார்னா நமக்கு சின்ன காரியம்லாம் இல்லைங்க. பெரிய காரியத்தை, பெரிய நன்மைகளை, பெரிய கிருபைகளை, பெரிய ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள போகிறோம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? சொல்லுங்க. வீட்டுல இருக்கிறவங்க தயவு செய்து சொல்லுங்க, பெரிய நன்மைகள், பெரிய ஆசீர்வாதங்கள், பெரிய கிருபைகளை பெரியவரிடத்திலிருந்து நாங்கள் பெற்றுக்கொள்ள போகிறோம். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? சத்தமா ஆமேன்னு சொல்லுவோமே. கர்த்தர் நிச்சயமாகவே உங்களுக்குள்ளே கர்த்தர் இஸ்ரவேலின் பரிசுத்தர் உங்கள் நடுவில் பெரியவராயிருக்க போகிறார். ஆமென். ஜெபிப்போம். தகப்பனே, உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தினாலே உம்மிடத்தில் வருகிறோம். பரிசுத்த ஆவியானவரே, இந்த காணொளி பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. சீயோனில் வாசமாயிருக்கிற தேவனாகிய கர்த்தரின் நடுவிலே, உண்மையாகவே சேனைகளின் கர்த்தரின் நடுவிலே, இஸ்ரவேலின் தேவனாகிய பரிசுத்தரின் நடுவிலே தேவனாகிய கர்த்தர் உண்மையாகவே நாங்கள் சத்தமிட்டு கம்பீரிக்கும்படியாய், உண்மையாகவே அந்த தேவனுடைய நகரமாகிய வாசஸ்தலமாகிய சீயோனிலே வாசமாயிருக்கிற நாங்கள் சத்தமிட்டு கம்பீரிக்கும்படியாய், இஸ்ரவேலின் பரிசுத்தர் எங்கள் நடுவிலே அவர் பெரியவராயிருக்கிறார், பரிசுத்தராயிருக்கிறார். நிச்சயமாகவே எங்கள் நடுவிலே கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிற கிருபைகளுக்காக நன்றி. இந்த காணொளி பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும், கலங்கி கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தரை இன்றைக்கு தேற்றுங்க. தகப்பனை, ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வீட்டிலும் குடும்பத்திலும் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிற கிருபைகளுக்காக நன்றி. தொடர்ந்து ஆசீர்வதிங்க, தொடர்ந்து பலப்படுத்துங்க. கர்த்தர் இன்றைக்கே பெரிய காரியங்களை செய்யுங்க, பெரிய காரியங்களை பலப்படுத்துங்க, நிலைநிறுத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கே கர்த்தர் உங்களுக்கு உங்கள் மத்தியிலே அவர் பெரியவராய் இருக்கிறார் என்றால் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். தொடர்ந்து கர்த்தருக்குள் நிலைத்திருப்போம், பெரிய காரியங்களை பார்க்க போகிறோம். ஆயத்தமாவோம், கர்த்தருக்கு என்று நிலைத்திருப்போம், கர்த்தருக்கு என்று பலப்படுவோம். God bless you. Amen.